ஸ்ரீ நல்லமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் புரட்டாசி மாத பௌர்ணமி சிறப்பு யாகம் நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை சமத்துவபுரத்தில் ஸ்ரீ நல்லமுத்து மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு நாட்டு மக்களும் சிறப்புடன் வாழ எல்லா வளங்களும் பெற்று வாழ வேண்டும் என பிரம்மாண்ட யாகம் குண்டம் உருவாக்கப்பட்டு அதில் அவரவர் பிரச்சனைகளை வெற்றிலையில் எழுதி போட்டனர். மேலும் பட்டு, பழ வகைகள் உள்ளிட்ட 14 வகையான யாகப் பொருட்கள் கொண்டு நவஹோமம் நடைபெற்றது. நடைபெற்ற யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கலசங்களை ஆலயத்தை சுற்றி எடுத்து வரப்பட்டு பின்னர் அம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து மலர்களால் அலங்கரித்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்களும் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் ஆலய நிர்வாகி விஜயா குமரவேல் தலைமையில் நடைபெற்ற யாக பூஜையில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஓம் சவுந்தர நாயகியே போற்றி. ஓம் சித்தி தருபவளே போற்றி. ஓம் சீதா தேவியே போற்றி. ஓம் சூலம் ஏந்தியவளே போற்றி. ஓம் செந்தூர நாயகியே போற்றி. ஓம் செண்பக தேவியே போற்றி. ஓம் செந்தமிழ் நாயகியே போற்றி.
அதை ஏற்றி
அப்படியே.
மாலை போடு. கல்யாணி மாலை போடு.
அந்த எண்ணெயை கொடுங்க.
என்னது?
மாலை போடு.
எண்ணெய் கொடு, எண்ணெய் கொடு, எண்ணெய் கொடுங்க.
கொஞ்சம் வந்துருங்க.
அண்ணா, கொஞ்சம் கொடுங்க.
அப்படியே இங்க பாருங்க கல்யாணி, அப்படியே கல்யாணி.
என்னைய பார்த்து வச்சுங்க.
அதெல்லாம் தூக்கில் போடுறது தேவையில்ல.
வேண்டாமா?
தேவையில்ல.
வெத்தலை இருக்குல்லக்கா, வெத்தலை இருக்குல்ல. அது என்ன புளிசாதம் மட்டும் தானடி?
அப்படி வாங்க. கோபிகா விட்ட நட்சத்திரம் ஓ நமோ நமகா. சங்கவி பூரண நட்சத்திரம் ஓ நமோ நமகா. சந்திரா உத்தராதி நட்சத்திரம் ஓ 30. ஓம் சொல்லின் செல்வியே போற்றி. சரியா? வேற யாராவது படத்தை பார்த்து வாங்கி வைப்பாங்க.